இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மதுரையில் காவல் நிலையம் அருகே சாலையில் துண்டிக்கப்பட்ட தலை கிடந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பாலை காவல் நிலையம் அருகே உள்ள சாலையில் சுமார் 60 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரின் தலை கிடந்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலையில் தலை கிடந்ததை கண்ட பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாலையில் கிடந்த தலையை கைப்பற்றினர். பின்னர் மோப்பநாய் உதவியுடன் உடலை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி உயிரிழந்த நிலையில் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏழ்மாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த விஜய் தனது மனைவி துர்காதேவியை ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதித்தார். கடந்த 11ஆம் தேதி துர்காதேவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து மருத்துவர் இல்லாத காரணத்தால் செவிலியர்கள் சிகிச்சை பார்த்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து துர்காதேவிக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து உள்ளனர். அங்கும் சிகிச்சை அளிக்க முடியாது என கூறியதால் சேலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து உள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி துர்காதேவி உயிரிழந்த நிலையில் செவிலியர்களின் தவறான சிகிச்சையே உயிரிழப்புக்கு காரணம் என கூறி துர்காதேவியின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பின் போராட்டம் கைவிடப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணாலான விளையாட்டுப் பொருள், சங்கு வளையல்கள் உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டு உள்ளன. வெம்பக்கோட்டை அருகே விஜயகரிசல் குளத்தில் அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மூன்றாம் கட்ட அகழாய்வில் இதுவரை 14 குழிகள் தோண்டப்பட்டு உள்ளன. இதில் உடைந்த நிலையில் சுடுமண், உருவ பொம்மை, சதுரங்க ஆட்டக்காய்கள், கண்ணாடி மணிகள், வட்ட சில்லு மற்றும் தங்கமணி உள்ளிட்ட 4000த்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு உள்ளன. இந்நிலையில் புதிதாக தோண்டப்பட்ட குழியில் விரலால் சுண்டி விளையாடப்படும் சுடுமண்ணால் ஆன விளையாட்டுப் பொருட்கள், சங்கு வளையல்கள் மற்றும் ஆணி உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டு உள்ளன. இரும்பு இருந்ததற்கு சான்றாக ஆணியும், தொழில் நடத்துவதற்கு சான்றாக பல்வேறு அலங்காரங்களில் சங்கு வளையல்களும் கண்டெடுக்கப்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.